கணேசன் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்தான். கெட்ட பழக்கம் ஒன்றே அவனை வாட்டியது, மதுபானம். வேலை முடிந்ததும் மதுக்கடைக்கு நேராக போனான். குடும்பம், மனைவி, குழந்தை எல்லாம் புறக்கணித்தான். ஒரு நாள் இரவு கனமாக குடித்துவிட்டு வீடு திரும்பினான். வழியில் நடக்க முடியாமல் விழுந்தான். மழையும் பெய்தது. அவனை யாரும் உதவத் தயாராக இல்லை. அடுத்த நாள் காலை கணேசனின் மகள் 8 வயது ரம்யா, அப்பா எங்கே என்று கேட்டாள். அவனை வீதியில் நனைந்து கிடப்பதை பார்த்த மனைவி கலங்கிப் போனாள். குழந்தையின் கண்களில் வரும் கண்ணீரை பார்த்த கணேசன் மனம் உருகியது. அன்றே மதுக்கடைக்கு போய், இது என் கடைசி நாள் என்று கூறி மதுவை விட்டான். வேலை தேடினான். குடும்பத்துடன் நேரம் செலவழிக்கத் தொடங்கினான். குழந்தையின் முகத்தில் மீண்டும் சிரிப்பு மலர்ந்தது. முடிவு: மதுபானம் ஒரு குடும்பத்தையே அழிக்கக்கூடியது. ஆனால் உணர்ச்சியும் காதலும் ஒருவரை மாற்ற வைக்கும். கதை போதிக்கும் பாடம்: மதுவை விடுங்கள், மகிழ்ச்சியாய் வாழுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.